தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. நாம் வசிக்கும் இந்த மண்ணிற்கு தான், இந்த பூமிக்கு தான் எத்தனை சக்தி! கரடுமுரடாய் பறந்து கிடக்கும் ஒரு இடத்தை கொஞ்சம் கீறி அதற்குள்ளே சில விதைகளை போட்டு விடுகிறோம். அன்று கொஞ்சம் மழையும் பெய்கிறது. இரண்டு மூன்று தினங்களில் அந்த இடத்திலிருந்து எத்தனை எத்தனை அபூர்வமான சிருஷ்டிகள் தோன்ற ஆரம்பித்து விடுகின்றன. உண்ண உணவளிக்கும் கதிரை நீட்டிக்கொண்டு நெற்பயிர் வந்து விடுகிறது. உடுக்க உடை உதவும் பஞ்சை சிதறிக்கொண்டு பருத்தி செடிகள் வளர்கிறது, காய்க்கிறது, வெடிக்கிறது. இன்னும் விதவிதமான வர்ண ஜாலங்களை காட்டிக்கொண்டு மலர்களும் புஷ்பிக்க ஆரம்பித்து விடுகின்றன. நறுமணத்தை அள்ளியே வீசுகின்றன. அத்தனை அபூர்வ பொருள்களையும் தன்னுள்ளே தானே அடக்கி வைத்துக் கொண்டிருக்கிறது இந்த மண். அதனாலேதான் இந்த மண்ணை, இந்த பூமியை பூமாதேவி என்று நம் முன்னோர்கள் போற்றி வந்திருக்கிறார்கள், வந்தித்து வணங்கியும் இருக்கிறார்கள். சீதையின் அவதார தத்துவத்தை விளக்க விரும்பிய கம்பன் கூட இந்த உண்மையை நன்றாக உணர்ந்திருக்கிறான். பூமாதேவி என்னும் தெய்வம் தன்னை உழுது வழிபடுபவர்களுக்கு அருள் வடிவமாய் தரிசனம் கொடுக்கிறாள். அவளது அழகான மேனியிலிருந்து நெற்கதிராகிய பச்சை பசுங்கதிர்கள் வெளிவந்து பிரகாசிக்கின்றன. ஆனால் அவள் சுய உருவை நம்மால் எல்லாம் காண முடியவா செய்கிறது? பூமிக்குள் மறைத்து வைத்திருந்த தன் சுய ரூபத்தை வெளிப்படுத்தியது போலவே உழுகின்ற கொழுமுகத்திலே சீதை உதிக்கின்றாள் என்றெல்லாம் கம்பன் கூறியிருக்கிறான். உழுகின்ற கொழுமுகத்தின் உதிக்கின்ற கதிரின் ஒளி பொழிகின்ற புவி மடந்தை திருவெளிப்பட்டென புணரி எழுகின்ற தெள்ளமுதோடு எழுந்தவளும் இழிந்து ஒதுங்கி தொழுகின்ற நன்னலத்து பெண்ணரசி தோன்றினாள் என்பதுதானே கம்பனது பாட்டு. சரி, பூமாதேவியின் அருள் உரு இன்னது என்று அறிந்து கொண்டோம். ஆனால் இந்த பூமாதேவியை அழித்துவிட சிதைத்துவிடச் செய்யும் அக்கிரமும் நாட்டில் நடக்கத்தானே செய்கிறது. ஒரு கதிர் உதிக்கின்ற இடத்திலே இரண்டு கதிரை தோன்றச் செய்பவன் உலக வளர்ச்சிக்கே துணை புரிகிறான் என்பர் பெரியோர். இதை தெரிந்தும் நாமே அணுகுண்டானாலும் அக்கிரமத்தாலும் அவள் உருவை சிதைக்க முற்படுகிறோம். இன்று நாம் முயல்கிறோம் என்றால் அன்றும் ஒரு அரக்கன் இதே முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறான். பூமாதேவியையே சுருட்டி எடுத்துக்கொண்டு கடலுக்குள் மூழ்கடித்து விட முயன்றிருக்கிறான். அன்றும் வருகிறான் பூமகளை காக்க ஒருவன், ஒரு உழவன். எல்லா உலகங்களையும் காத்தளிக்கும் அந்த பரந்தாமனே பன்றி உருவில் தோன்றி கடலுக்குள் பாய்ந்து அரக்கனை கொன்று பூமாதேவியை மீட்டு கொண்டு வருகிறான். இப்படி வந்தவனையே வராகமூர்த்தி என்கிறோம். அவனை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். பரந்தாமனது பத்து அவதாரத்தையுமே உலக வளர்ச்சியின் உதாரணம், எவால்வேஷன் என்று எடுத்துக்கொண்டால் வராக அவதாரம் உழவன் செய்யும் திருப்பணியை உருவகப்படுத்துகிறது தானே.
ஆம், பூமிக்குள் இருக்கும் எத்தனை எத்தனையோ சக்திகளை வெளிப்படுத்தி மக்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் அனுபவிக்க மலர் வகைகளையும் அருள்பவன் அவன்தானே.
அடடா.
என்ன அழகான ஒரு கற்பனை இந்த வராகமூர்த்தியை உருவாக்குவதிலே. இத்தகைய கற்பனையை சித்தரிக்க விரும்புகிறார் ஒரு ஓவியர். கொஞ்ச காலத்திற்கு முன்பு நம்மிடையே இருந்தவர்தான் அவர். ஆனால் பாவம், அவர் எதை கண்டார்? பூமியை கண்டாரா? பூமாதேவியை கண்டாரா? இல்லை அவளுடைய அருள் நிறைந்த சக்தியைத்தான் கண்டாரா? அவருக்கு தெரிந்ததெல்லாம் ஆங்கில மாஸ்டரில் நடத்தப்பட்ட பள்ளிக்கூடங்களில் காணும் பூகோள படமும் பூகோள உருண்டையும் தானே. வராகம் என்றால் என்ன என்று தெரியும். வராக உருவில் பரந்தாமன் பூமியை எடுத்து வந்ததும் தெரியும். உடனே உருவாகி விடுகிறது சித்திரம். வராகமூர்த்தியின் மூக்கின் வளைவுக்கேற்ப பூகோளம் உருளத் தொடங்கி விடுகிறது. பொருத்தமாக போயிற்று போங்கள். பூலோகத்தின் ஒரு பகுதி ஈஸ்டர்ன் ஹெமிஸ்பியர் ரொம்ப ஜோராக ஜம்மென்று இந்த மூக்கிலே உட்கார்ந்திருப்பது போல படம் உருவாகிவிட்டது. பல வண்ணங்களில் படம் அச்சாகியும் விட்டது. நாமும் அதை பார்த்து நல்ல படம் என்று சொல்லி வாங்கி கண்ணாடி சட்டமிட்டு வீட்டிலே தொங்க விட்டு கொண்டோம். ஆனால் இப்பொழுது படத்தை பாருங்கள். அந்த படம்தான் உங்கள் வீட்டிலும் இருக்குமே. இந்த படத்தை பார்த்துவிட்டு என்ன நீங்கள் சொன்னீர்களோ அந்த கற்பனை ஒன்றும் இந்த படத்தை பார்த்ததில் என் உள்ளத்தில் உதயமாகவில்லையே என்றால் அதற்கு நான் பொறுப்பாளி அல்ல. இந்த கற்பனையின் அற்புத உருவை காண வேண்டுமென்றால் நேராக விழுப்புரம் அருகில் இருக்கும் பேரணி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு டிக்கெட் வாங்குங்கள். அங்கிருந்து நேரே மேற்கே பார்த்து நாலு ஐந்து மைல் நடந்து போங்கள். இடையில் வரும் சிற்றூர்களில் வேண்டுமென்றால் எண்ணாயிரம் என்கிற ஊர் எங்கிருக்கிறது என்று விசாரித்து தெரிந்து கொள்ளுங்கள். எண்ணாயிரம் என்ற ஊருக்கு சென்றதும் அங்குள்ள நரசிங்க பெருமாள் கோவிலுக்கு போங்கள். வழியில் யாராவது உங்களை மறித்து இந்த ஊர் கதை, ஸ்தலத்தின் பெருமை எல்லாம் எடுத்துரைக்க முயற்சி செய்தால் அதெல்லாம் அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி அவர்களை ஒதுக்கிவிட்டு உங்கள் நடையை கட்டுங்கள். கையில் ஒரு டார்ச் லைட்டை மறக்காமல் எடுத்துக்கொள்ளுங்கள். கருவறைக்கு போங்கள். போகும் பொழுது ஆலய வளாகத்தில் நெருஞ்சி முற்களுக்கு கொஞ்சம் இரத்த தானம் கொடுக்க வேண்டியிருக்கும். அப்பொழுது என்னை திட்டாதீர்கள். இதற்கெல்லாம் தக்க பலன்தான் கைமேல் இப்பொழுதே உங்களுக்கு கிட்ட போகிறது. அந்த ஆலயத்தில் கருவறையில் சுதையில் உருவாகி இருக்கும் மூலவர் நரசிங்க பெருமாளையெல்லாம் கூட பிறகு பார்த்து கொள்ளலாம். கருவறைக்கு அடுத்த கட்டிலே அந்தராளத்திலே வடக்கு பார்க்க நீங்கள் நின்று கொண்டு உங்கள் டார்ச் லைட்டை அடியுங்கள். அவ்வளவுதான். உங்கள் முன்னால் எட்டடி உயரத்தில் வராகமூர்த்தி ஆஜானுபாகுவாய் திருக்காட்சி அளிப்பார். சங்கு சக்கரதாரியாக அவர் எழுந்து நிற்கின்ற திருக்கோலமும் அவரது மடியிலே கூப்பிய கையுடன் பூமாதேவி இருக்கின்ற நேர்த்தியும் பார்க்க பார்க்க பரவசத்தையே தரும். மூர்த்தியின் தூக்கிய திருவடிக்கு கீழே அரக்கன் ஒருவன் குன்றி நிற்பதையும் பார்க்க மறந்து விடாதீர்கள். அடடே, எவ்வளவு அருமையான சிற்பம்! இந்த இருட்டறைக்குள்ளே ஒளிந்து கிடப்பானேன்? அதை உலகுக்கு, ஆம், நம் தமிழ் உலகத்திற்குத்தான் எடுத்துக்காட்ட பரந்தாமனது வராக அவதார மகிமையை எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டாமா?
நெருஞ்சி முள் காலில் தைத்தாலும் மூர்த்தியை கண்குளிர தரிசிக்கும் பாக்கியம் உங்களுக்கு கிட்டிவிடுகிறதல்லவா? எண்ணாயிரம் பேரே அழகாயிருக்கிறது, வாய் நிரம்பவும் இருக்கிறது. இந்த பெயர் இந்த சிற்றூருக்கு வருவானேன்? அந்த கிராமத்தாரிடம் கேட்டால் இங்குதான் எண்ணாயிரம் சமணர்கள், அதாவது எட்டாயிரம் சமணர்கள் கழுவேற்றப்பட்டார்கள், அதனால்தான் எண்ணாயிரம் என்ற பெயர் நிலைத்தது என்று சொல்வார்கள். ஆனால் கொஞ்சம் துருவி ஆராய்ந்தால் அதில் உண்மை எதுவுமே இல்லை. அதில் உண்மை இல்லை என்றால் இந்த சிற்றூருக்கு எண்ணாயிரம் என்ற பெயர் எப்படி வந்திருக்கும் என்று யோசிக்கிறீர்களா? அதை சொல்வதற்கு தானே நான் இருக்கிறேன். இந்த சிற்றூர் பல்லவர் ஆட்சியில் பருத்தி கொல்லை என்ற பெயருடன் பிரபலமாக இருந்திருக்கிறது. இங்கே ஒரு பரம பாகவதர், அவருக்கு ஒரு அருமையான மனைவி. இருவரும் அதிதிகளையும் சாதுக்களையும் உபசரிப்பதில் மிகவும் சிறந்தவர்கள். இருந்த பொருள்கள் அத்தனையும் வாரி வாரி வழங்கி விடுகிறார்கள். இந்த அதிதி சத்காரத்தில் அவர்கள் செய்த வஸ்திர தானமோ சொல்லவே முடியாது. கடைசியில் இருவருக்கும் மிஞ்சியது ஒரே ஒரு வஸ்திரம்தான். பாகவதர் உஞ்ச விருத்திக்கு வெளியில் சென்றால் அந்த நாச்சியார் வஸ்திரமின்றி வீட்டில் மறைந்து கொண்டிருப்பார். இறைவன் சோதனை இன்னும் கடுமையாகிறது. நம் உடையவர், அதாவது ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து புறப்பட்டு திருவஹீந்திரபுரம் செல்வதற்கு இந்த வழியை பயன்படுத்துகிறார். அப்படி இந்த பருத்தி கொல்லை வழியாக வரும்பொழுது பரம பாகவதரின் பிரதாபத்தை எல்லாம் கேள்விப்பட்டு தம் பரிவாரங்களுடன் அடியவர்களுடன் பருத்தி கொல்லைக்கு எழுந்தருள்கிறார் பாகவதரின் வீட்டுக்கு. அவர்கள் வரும் வேளையில் நாச்சியார் வீட்டில் வஸ்திரமின்றி மறைவில் இருக்கிறார். வீட்டுக்குள்ளே கணவரோ உச்ச விருத்திக்கு சென்றிருக்கிறார். தம் வீட்டை தேடி வந்த உடையவருக்கும் அடியவருக்கும் மறைவிலிருந்தே முகம் முன் கூறி எல்லோரையும் நீராடிவிட்டு வாருங்கள், நீங்கள் நீராடிவிட்டு வந்த பிறகு உணவருந்தலாம் என்று கேட்டுக்கொள்கிறாள். நெருக்கடியான நிலைமை ஏற்பட்டு விடுகிறது. நாச்சியார் கொஞ்சம் சிந்திக்கிறார். அவருக்கு தெரியும் இந்த ஊரில் உள்ள ஒரு பணக்கார செட்டியார் ஒருவருக்கு தம்மேல் ரொம்ப நாளாக ஒரு கண் என்று. அவருக்கு சொல்லி அனுப்புகிறார். தம் கற்பையே விற்று அடியவர்களுக்கு உணவூட்ட துணிந்து விடுகிறார் நாச்சியார். செட்டியார் வருகிறார். நாச்சியார் எண்ணத்தை அறிகிறார். உடனே வந்து குவிகின்றன உடுக்க உடையும் உணவு தயாரிப்பதற்கு வேண்டிய சாமான்களும். செட்டியாரை இரவில் வந்து சேரும்படி நாச்சியார் சொல்லி அனுப்பிவிடுகிறார். உச்ச விருத்திக்கு சென்ற பாகவதரும் வீட்டிற்கு வந்து விடுகிறார். விஷயங்களை அறிகிறார். சந்தோஷம் அடைகிறார். உடையவர் பரிவாரத்திற்கு அருமையான விருந்தொன்று நடந்தது. குறித்த இரவும் வந்தது. செட்டியாரும் கோலாகலமாக அவள் வீட்டுக்கு வந்து சேருகிறார். ஆனால் அவரால் நாச்சியாரின் தெய்வீக ஒளி முன்பு கண்களை திறக்க கூட முடியவில்லை. தனது தவறை உணர்ந்தார் செட்டியார். நாச்சியாரின் அடிகளில் விழுந்து வணங்கினார். மன்னிப்பை பெற்று அகன்று விடுகிறார். சரி, இப்படி செட்டியார், பரம பாகவதர், அவருடைய மனைவி நாச்சியார் மூவரும் விழுந்து விழுந்து ராமானுஜரை கவனித்ததில் அவர் அகமகிழ்ந்து சில காலம் இந்த ஊரிலேயே தங்கி இருக்க முடிவு செய்கிறார். அவர் தங்கி இருந்த பொழுது அவர் செய்த அற்புதங்களை எல்லாம் கேள்விப்பட்ட அந்த பகுதியில் இருந்த சமணர்கள் கொதித்தெழுந்து விடுகிறார்கள். நேருக்கு நேராக ராமானுஜரிடமே வாதத்திற்கு வருகிறார்கள்.
வாதம் நடைபெறுகிறது ராமானுஜருக்கும் சமணர்களுக்கும். வாதத்தின் முடிவில் இறைவனின் அருளால் ராமானுஜர் வெற்றி பெறுகிறார். உடனே ஒப்பந்தத்தின்படி எட்டாயிரம் சமணர்கள் கழுவேறவும் தயாராகி விடுகிறார்கள். பரம தயாநிதியான உடையவர் அத்தனை சமணர்களையும் அந்தணர்களாக மாற்றி விடுகிறார். அவர்கள் எட்டாயிரம் பேரை கொல்வதை விட அந்த எட்டாயிரம் சமணர்களை வைணவர்களாக மாற்றி விடுகிறார். எண்ணாயிரம் பேர் அன்று புனர்ஜென்மம் பெற்றிருக்கிறார்கள் இந்த ஊரில். பருத்தி கொள்ளை என்று இருந்த ஊர் அன்று முதல் எண்ணாயிரம் என்று பெயர் பெறலாயிற்று. அஷ்ட சகஸ்ரம் என்ற பிராமண வகுப்பினர் தோன்றிய கதை இதுதான் என்று சொல்வார்கள் தெரிந்தவர்கள். இந்த எட்டாயிரம் பேர் குடியேறிய கிராமங்கள் தான் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கும் பிரம்மதேசம், சதுர்வேதி மங்கலம் என்றெல்லாம் நம்மால் அறிய முடிகிறது. சரி, எண்ணாயிரத்தில் அழகிய நரசிங்க பெருமாள் கோவில் உடையவரால் உருவாக்கப்பட்டது என்பது கர்ண பரம்பரை கதை. நரசிங்கரின் உக்கிரம் அளவு கடந்ததாய் இருந்திருக்கிறது. மூல விக்கிரகம் பின்னப்பட்டு வெளிமண்டபத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. சுதையில் ஆக்கப்பட்ட நரசிங்கர் தான் இவர், அதாவது இன்றைய மூலவர். பெருமாளையும் பெருமாளுக்கு ஒரு கோவிலையும் ஆக்கி கொடுத்த உடையவரும் இங்கே கோவில் கொண்டிருக்கிறார். நல்ல கருங்கல்லில் தான் உருவாகி இருக்கிறார் ராமானுஜர். ஆனால் உலோகத்தில் வார்க்கப்பட்டவரோ என்று சொல்லும்படி நல்ல மழமழப்புடன் இருக்கிறார். எனக்கென்னவோ பரமபாகவதரின் மனைவி நாச்சியார் அளித்த விருந்து காரணமாகத்தான் இவர் இப்படி தளதளவென்று முழுவென்று இருக்கிறாரோ என்று தோன்றுகிறது. நான் அறிந்த மட்டில் வராகமூர்த்தியும் உடையவரும் இவ்வளவு அழகாக வேறு இடங்களில் இருப்பதாக தெரியவில்லை. இந்த இரு சிற்பங்களை காண்பதற்காகவே இந்த ஊருக்கு ஒரு பயணம் கட்டலாம். எண்ணாயிரம் திருக்கோவில் கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ராஜராஜ சோழனால் புனரமைக்கப்பட்டிருக்கிறது. இயற்கை எழிலோடு கலையழகு கொஞ்சம் அமைந்திருக்கும் இந்த ஆலயத்தில் அழகிய நரசிம்மர், வைகுண்டவாச பெருமாள், லட்சுமி வராகர், சதுர்புஜ வேணுகோபாலன் என்று நான்கு பெருமாள் சன்னதிகள் காணப்படுகிறது. வேணுகோபாலன் என்றாலே புல்லாங்குழல் தரித்து அருள்பாலிப்பவராகத்தானே காட்சி தருவார். ஆனால் இந்த ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் சதுர்புஜ வேணுகோபாலன் நான்கு திருக்கரங்களுடனும் சங்கு சக்கரம் ஏந்தியும் கம்பீரமாக காட்சி தருகிறார். இந்த கோவிலின் அமைப்பு ஸ்ரீரங்கத்தை போன்றது. ஸ்ரீரங்கத்தில் ஏழு மதில்களை கடந்து சென்றுதான் எம்பெருமானை தரிசிக்க வேண்டும். அதே போல இந்த ஆலயத்தில் இருபத்தி நான்கு வாயிற்படிகளை கடந்து சென்றுதான் அழகிய நரசிம்ம பெருமாளை சேவிக்க வேண்டும். தற்பொழுது சற்று சிதிலமடைந்து காணப்படும் பச்சை நிற கல்லால் ஆன சிலை தாயார் சிலையாக இருக்கலாம் என்றும் இந்த சந்நிதியில் தரிசனம் செய்யும் பக்தர்களின் மனங்களில் நல்ல எண்ணங்களை அருளும் தன்மை உடையது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல முற்காலத்தில் ஐவர் மலை என்றும் பஞ்சபாண்டவர் மலை என்றும் அழைக்கப்பட்ட எண்ணாயிரம் மலை இன்று எண்ணாயிரம் மலை என்றும் குன்னத்தூர் மலை என்றும் வழங்கப்படுகிறது. இந்த மலையில் மொத்தம் முப்பத்தி ஐந்து சமணர் படுக்கைகள் காணப்படுகிறது.
இவை காலத்தால் கிபி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டை சார்ந்தவை என்று கல்வெட்டு ஆய்வுகள் தெரிவிக்கிறது. ஒரே இடத்தில் இத்தனை எண்ணிக்கையில் சமண படுகைகள் காணப்படுவது இங்கு மட்டும்தான் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அதே போல ஸ்ரீமத் ராமானுஜர், அதாவது உடையவர் அமர்ந்து தியானம் மேற்கொண்ட இடம் இந்த எண்ணாயிரத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் திருநந்திபுரத்தில் திருவடி மண்டபமாக அமைக்கப்பட்டு அங்கும் தினமும் அவரது திருவடிக்கு பூஜைகள் நடந்து வருகிறது இன்றளவும். ஸ்ரீ நரசிம்ம பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரமான சுவாதி அன்று கோவிலின் மூலவரான அழகிய நரசிம்ம பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வர திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும். ஸ்ரீ லட்சுமி வராக பெருமாளை வழிபட கல்வி செல்வம் பெருகுவதோடு நிலம் சார்ந்த பிரச்சனைகளும் தீரும். சங்கு சக்கரதாரியாக காட்சி தரும் ஸ்ரீ சதுர்புஜ வேணுகோபாலனை வழிபட எதிரிகள் தொல்லை குறைந்து உறவுகள் செழிக்கும் என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். சோழர்கள் ஆட்சியில் இந்த எண்ணாயிரம் பகுதியில்தான் வேதாகம பாடசாலை ஒன்று இருந்ததாகவும் குறைந்தபட்சம் இருநூத்தி எழுபது மாணவர்கள் ஒரு ஆண்டுக்கு இங்கு பயின்று வந்ததாகவும் இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் வாயிலாக நம்மால் அறிய முடிகிறது. விழுப்புரத்தில் இருந்து செஞ்சி செல்லும் சாலையில் உள்ள நேமூர் வழியாகவும் சென்னையிலிருந்து திருச்சி சாலையில் செல்பவர்கள் கூட்டேரிப்பட்டு வழியாகவும் கூட எண்ணாயிரம் ஊருக்கு சென்றடையலாம். நேமூர் மற்றும் கூட்டேரிப்பட்டிலிருந்து பேருந்து மற்றும் சேர் ஆட்டோ வசதிகள் நிறைய உள்ளது. பழமையும் பெருமையும் சிறப்பும் மிக்க இந்த ஆலயத்திற்கு ஒரு முறையேனும் சென்று தரிசித்து ஸ்ரீ அழகிய நரசிம்மரின் அருளை பெறுவோம் வாருங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.